வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்டில் மனோஜ் கிஃப்ட் கொடுத்ததை தொடர்ந்து ஒவ்வொருத்தராக தங்களது கிஃப்டை கொடுக்கின்றனர். ரவி என்னுடைய கிஃப்ட் கேக் தான், அட கேக்கோட பேரு நாச்சியா கேக் தான் என்று சொல்ல சுருதி போனை கிஃப்டாக கொடுக்கிறார். அதன் பிறகு விஜயா பார்வதியை கூட்டிட்டு வந்து டிவியை எடுத்து கொடுக்க பார்வதி எந்த மருமகளும் மாமியாருக்கு இவ்வளவு பெரிய கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க என்று சொன்னதும் நாச்சியார் பாட்டி அவ சொன்ன மாதிரியே அப்படியே சொல்லிட்டேன் என்று சொல்லி பல்பு கொடுக்கிறார். அடுத்ததாக மனோஜ் எல்லோரும் கிஃப்ட் கொடுத்துட்டோம், உங்க கிஃப்ட் யாருக்கு என்று கேட்க பாட்டி முத்து வரட்டும் என்று சொல்ல அவன் காலையில் தான் வருவான் என்று மனோஜ் நக்கலாக சொல்லிக் கொண்டிருந்து மாஸ் என்று கொடுக்கிறான் முத்து. உள்ளே வந்த முத்துவை பிடித்து பாட்டி எங்கடா போனா என்று கண்டிக்க மனோஜ் பாட்டிக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிற என்று கேட்கிறார். நான் எதுவும் வாங்கிட்டு வரல என்று சொன்னதும் மனோஜ் நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு என்று சந்தோஷப்பட முத்து வாங்கிட்டு வரல ஆனா கூட்டிட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி நாச்சியார் பாட்டியின் சிறுவயது தோழிகளை வீட்டிற்கு அழைத்து சர்ப்ரைஸ் செய்கிறார். முப்பது வருஷத்துக்கு பிறகு தனது தோழிகளை பார்த்த பாட்டி கண்கலங்கி சந்தோஷப்பட்டு அவர்களிடம் சந்தோஷமாக பேசி சிரிக்கிறார். இதை பார்த்து மற்ற குடும்பமும் ரசிக்க மனோஜ் சோகமாக ரோகிணி கண்டிப்பாக ஸ்பெஷல் கிஃப்ட் அவர்களுக்கு கிடைக்காது, ஏன்னா மீனா எதுவுமே செய்யல என்று சொல்கிறார். உடனே மீனா முத்துவுடன் நானும் பாட்டிக்காக ஒன்று பண்ணி வச்சிருக்கிறேன் என்று வீடியோ எடுத்த விஷயத்தை சொல்ல அப்படி அதை எல்லோருக்கும் போட்டு காட்டிடுவோம் என்று டிவியில் ஓடவிட பாட்டி தனது எண்பது வருட வாழ்க்கை பயண அனுபவத்தை சொல்கிறார். மீனாவின் இந்த செயலால் ரோகிணி பல்பு வாங்குகிறார். இத்துடன் இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.